சீமான் அண்ணனோட விஜய் அவர்களை தயவு செய்து ஒப்பிடாதீங்க. விஜய் நான் குறைச்சு மதிப்பில்லை, ஆனா விஜயோட அண்ணன் சீமானை ஒப்பிடவே ஒப்பிடாதீங்க. சொல்றது விளங்குதா உங்களுக்கு? ரெண்டுக்கு வித்தியாசம் நிறைய இருக்குது. நிறைய கருத்து முரண்பாடு இருக்குது. நிறைய கருத்துல அவங்க வேலை செய்யறதுல நம்ம வேலை செய்யறது வித்தியாசம் இருக்குது. அவங்க திரும்பவும் ஒரு திராவிட கட்சியா தான் இயங்குறாங்க. உங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு? அதே போல விளம்பர அரசியல், அதே போல வந்து இது, அதே போல படம் எடுத்து ஓட்டுறது, அதே போல பாட்டு வெளியிடுறது, அதே போல வந்து பந்தா பண்றது, அதே போல கூட்டத்தை கூட்டி மாஸ் காட்டுறது, கருத்து சொல்றது இல்ல மாஸ் காட்டுறது, அதை பண்றது இதை பண்றது, வீடியோ எடுத்து போடுறது, நடக்கிறது, ஓடுறது, நிக்கிறது, கை காட்டுறது, இது வந்து அரசியல் இல்ல. இதைத்தான் திமுக இத்தனை ஆண்டுகளா செய்து கொண்டிருக்கிறது. அந்த அரசியலிருந்து தான் மாறணும்ன்றோம். நீங்க மாற்று அரசியல் போயிட்டு திமுக சேர்றதையும் அண்ணா திமுக சேர்றதையுமே நீங்களே செஞ்சீங்கன்னா அப்புறம் என்ன மாற்று இருக்குன்றது இருக்குல்ல.
நேரா எதிர்க்கிற கட்சியா நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் இருக்காரு. அதுக்கப்புறம் விஜய் நேரடி நேருக்கு நேரம் எதிர்க்காரு. அவரை வந்து என்ன காரணம்
எந்த இடத்துல எதிர்க்கிறாரு?
திமுகவா டிஎம்கேவா டிவிகேவா
எந்த இடத்துல எதிர்க்கிறாரு? அதாவது தம்பி, நான் கூட சொல்லலாம் தம்பி, நான் வந்து ரஷ்யாவை பார், பிரிட்டனை பார், அமெரிக்காவை பாருன்னு சொல்லலாம் தம்பி. அமெரிக்காக்காரனை பாப்பானா பிரிட்டன் என்னை பார்க்குமா? கிடையாது. இப்ப நீங்க நேரடியா எந்த செயலின் பால்ல எதிர்க்கிறீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல. விஜய் எந்த இடத்துல எதிர்த்தாரு, எப்படி எதிர்த்தாரு?
இல்ல விஜய் எந்த இடத்துல எதிர்த்தாருங்கிறத தாண்டிட்டு திமுக
மேடையில பேசுறத வச்சுட்டு நம்ம சொல்லக்கூடாது தம்பி. நான் எந்த இடத்தில் விஜய் வந்து திமுகவை எதிர்த்தாரு, இந்த இடத்துல கார்னர் பண்ணி பயங்கரமா எதிர்த்துட்டாரு.
இல்ல இந்த அஜித்குமார் மரணத்தை இருக்கும்போது விஜய் மாதிரி வந்து இவ்வளவு ரசிகர்கள் கொண்ட ஒருத்தர் வந்து திமுக எதிர்க்கும் போது அவங்களுக்கு வலு சேர்க்கணும் இல்லைங்களா? ஏன்னா அவர் திமுக வீழ்த்துறதுக்கு
என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? விஜய் என்ன நடத்தினாருன்னு கேளு. அஜித்குமார் மரணத்திலேயே கேட்போம். அஜித்குமார் மரணத்துல இருந்தே போவோம். அஜித்குமார் மரணத்துல என்ன செஞ்சாரு சொல்லுங்க.
இல்ல இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை சென்னையில இப்ப அறிவிக்கும் போது இன்னும் அது வந்து மக்களுக்கு
20 நிமிஷம் தான் ஒரு போராட்டமா? அதுல 20 நிமிஷம் தான் செய்தி இருக்கா?
இந்த ஒரு மணி நேரம் தான் வந்து டைம் கொடுத்தாங்களா?
20 நிமிஷம் தான் செய்தி இருக்கா? எங்களுக்கு 2 மணி நேரம் தான் தம்பி ஆர்ப்பாட்டம் போராட்டங்களுக்குலாம் நேரம் கொடுக்கப்படுது. நாங்க அதை தடையை மீறி தானே தம்பி நடத்துறோம். நிறைய இடங்கள்ல அனுமதியை மறுக்கப்படுது தம்பி. அனுமதியை தாண்டி தானே நடத்துறோம். தடையை மீறுறோம்ல, அப்ப அதுதான் அரசியல். நீங்க எதுவும் செய்ய மாட்டீங்க. காவல்துறை வந்து நாளைக்கு சொல்லாங்க வீட்டை விட்டு வெளில வராதீங்கன்னு சொல்றாங்க, ஓட்டு கேட்டு போகாதீங்கன்னு சொல்றாங்க. போகாம இருந்துருவீங்களா? காவல்துறை எங்களுக்கு அனுமதி கொடுக்கலங்க, இந்த இடத்துல போய் பிரச்சாரம் பண்ண அனுமதி கொடுக்கலங்க, அதனால நான் போகலன்னு சொல்லிடுவீங்களா?
நான் கேக்குறேன் என்னன்னா, இந்த மாதிரி இவ்வளவு ரசிகர்கள் கொண்ட ஒருத்தர் எதிர்க்கும் போது
இல்ல தம்பி, நான் கேக்குறதுக்கு சொல்லுங்க. 20 நிமிஷம் தான் அங்க பேசுறதுக்கான, நான் கேக்குற 1 மணி நேரம் இருந்துச்சுல, அதுலயே 23 நிமிஷத்துல பேசி முடிச்சீங்க.
இல்ல அந்த மக்களுக்கான இதெல்லாம் அவங்க
1 மணி நேரத்துல என்னென்னலாம் பேசலாம்? அஜித் குமாருடைய படுகொலை குறித்து என்ன பேசினாரு? எப்படி அடிச்சாங்கன்னு சொன்னாரா? அரச பயங்கரவாதம் குறித்து பேசினாரா? காவல்துறை இது வரைக்கும் எத்தனை பேர் அடிச்சு கொண்டிருக்குன்னு பேசினாரா? இனிமேல் இந்த மாதிரியான மரணங்கள் நிகழக்கூடாதுன்னு பேசினாரா? அரசியல் அமைப்பு சட்டத்துல இந்த மாற்றங்கள்லாம் கொண்டு வரணும்னு சொன்னாரா? உச்ச நீதிமன்றம் இதெல்லாம் மேற்கோள் காட்டியிருக்குன்னு சொன்னாரா? ஏதாவது பேசினாரா? அஜித்குமார் மரணத்தை வச்சு மேற்கோள் காட்டி எத்தனை கஸ்டோடியல் டெத் நடந்திருக்குன்னு நீங்க பேசினாதானே அந்த நீங்க வச்சிருக்கிற மதிப்புமிக்க இளைஞர்களுக்கு போய் சேரும்.
வெறுமனே நீங்க நின்னு நான் அஜித்குமாரின் படுகொலையை கண்டிக்கிறேன், நீங்க மன்னிப்பு கேளுங்க, சாரி கேட்டீங்க, எல்லார்ட்டையும் சாரி கேளுங்க, இதுவா அரசியல்? டேய், நீ வந்து என்ன சொல்லிடா நீ அரசியலுக்கு வந்த, என்ன சொல்லிடா களத்துக்கு வந்த, நீ என்ன சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்ட, என்ன சொல்லி நீ ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிருக்கிற, ஏன் வந்து இப்படி நடக்குது, கஸ்டோடியல் டெத் நடக்குது? நீங்க இதே இது ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்குல வந்து என்ன குதி குதிச்சீங்க திமுக, ஏன் இந்த வழக்குல ஏன் மௌனம் காக்குறீங்கன்ற கேள்வி எழுப்பிருக்கணுமா இல்லையா? கொரோனா காலகட்டத்துல இங்க இருந்து ஓடி போனாரா, யார் போனாரு? உதயநிதி ஸ்டாலின் போனீங்களே, ஏன் இப்ப ஏன் இந்த மரணத்துக்கு ஏன் போய் ஒரு வார்த்தை கூட நீங்க இரங்கல் சொல்லல, நேரா போய் ஏன் சந்திச்சு ஆறுதல் சொல்லலன்ற கேள்வி கேட்கணுமா இல்லையா விஜய்?
அந்த கேள்வி கேட்கணும்னா
அதெல்லாம் கேட்காம எப்படி தம்பி திமுக எதிர்க்கிறாருன்னு சொல்ல முடியும்? திமுக எப்படி எதிர்த்தாருன்னு சொல்லுங்க. நீங்க கேட்ட இந்த அஜித்குமார் வழக்குலயே நீங்க பாத்தீங்கன்னாலே வெறும் 23 நிமிஷம் பேசிட்டு அதோட விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாரு? அதுக்கு அடுத்த நடவடிக்கை வேற ஏதாவது பிரஸ் மீட்ல பேசினாரா? வேற ஏதாவது சந்திப்புகள்ல கூப்பிட்டு இது போல இந்த மாதிரியான கஸ்டோடியல் டெத் நடக்கூடாது, அரச பயங்கரவாதம் அப்படின்னு பேசினாரா?
இல்ல பேசுறதுதானா? இல்ல
பேசணும்ல. அப்ப பேசினாதானே. இப்ப அண்ணன் சீமானோடு விஜய் நீங்க வந்து ஒரு கடுகளவு கூட ஒப்பிடக்கூடாது,
நான் கடுகு ஒப்பிடல, நான் ஒப்பிடல.
கடுகளவு கூட ஒப்பிடக்கூடாது. நான்
நான் என்னன்னா நீங்க திமுக
விஜய் மீது நான் மதிப்பு வச்சிருக்கேன் தம்பி, மரியாதை வச்சிருக்கேன் தம்பி. அவர் ஒரு சிறந்த நடிகர் தம்பி, உச்சபட்ச நட்சத்திரம் தம்பி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அரசியல்ல அவர் பூஜ்ஜியம் தம்பி. நான் இப்ப சொல்றேன் உங்களுக்கு, அரசியல் அவர் பூஜ்ஜியம். இனிமேல் தான் அவர் வந்து தொடங்கணும். ஆனா தொடங்கும் போதே நீங்க தடி நிறுத்தம் போட்டீங்கன்னா எப்படி தொடங்க முடியும்? ஓடுறதுக்கு முன்னாடி நீங்க நொண்டி காலா இருந்தீங்கன்னா எப்படி ஓட முடியும்? ஓடுறதுக்கு முன்னாடி ஓடுமா வேணாமா நின்றுகிட்டே இருந்தீங்கன்னா எப்படி அடுத்தடுத்து அடைய முடியும்?
ஆனா திமுக வீழ்த்த விஜய் எப்பவுமே ஒரு ஒரு இதுவா இருக்க மாட்டாருன்னு நீங்க சொல்றீங்களாண்ணா?
அதான் தம்பி, எந்த இடத்துல வீழ்த்துவாரு, எதை சொல்லி வீழ்த்துவாருன்னு சொல்லுங்க. இதெல்லாம் சொல்லியிருக்காருங்க விஜய், இப்படி இப்படி எல்லாம் பேசியிருக்காருங்க.
ஏன்னா நீங்க மாதிரி கருத்துக்கள் தெரியாம கூட அவங்க ரசிகர்கள் ஓட்டு போட்டு திமுக வீழ்த்திட்டாங்கன்னா
இதெல்லாம் வந்து இல்ல இல்ல தம்பி, அப்படி எப்படி தம்பி ஒரு கருத்து கேட்காமலே ஒருத்தர் எப்படி ஓட்டு போடுவாரு? விஜய் எனக்கு பிடிக்கும்னு ஒருத்தர் ஓட்டு போடுறாரு, அது கருத்துக்கு ஓட்டு போடுறது இல்ல, அது விஜய் போல ஒரு திரை நட்சத்திரத்துக்கு போடுற ஓட்டு, சரிதானா? அது கருத்துக்கு விழுகிற ஓட்டு இல்ல.
இல்ல கருத்துக்கு ஓட்டு
அப்படி கருத்துக்கு ஓட்டு போட்டிருந்தானே நாம் தமிழர் கட்சி தான் 2 தடவை ஜெயிச்சிருக்கணும்.
இல்ல கருத்துக்கு ஓட்டு போடுறாங்கன்னு நான் சொல்லலாம்.
நான் கருத்துக்கு ஓட்டு போட்டிருந்தா, என் கருத்துக்கு ஓட்டு போட்டிருந்தா
இல்ல கருத்துக்கு ஓட்டு போடுறாங்க இல்ல. விஜய் ஒரு விஜய் நீங்க நினைச்சு பாருங்க, இப்ப திமுக வீழ்த்துறதுக்கு நாம் தமிழர் கட்சி எப்படி ஒரு சைடு இருந்து பயங்கரமா எதிர்ப்பு தெரியுதோ அதே மாதிரி அவங்க ரசிகர்கள் ஓட்டுன்னு ஓட்டு இருக்குது. அப்ப அது அதை தீர்மானிக்கணும். நீங்க வந்து என்னன்னா இப்ப அண்ணன் வந்து சித்தார்த்தத்தை பாக்குறீங்களா சினிமாவை பாக்குறீங்களான்னு நேரா எதிர்க்கணும்.
தமிழ்நாட்டுல எத்தனை திரையரங்கம் தம்பி? ஒரு 1000 திரையரங்கம் இருக்குமா? 1000 இருக்குமா? சரி, 1000 திரையரங்குல ஒரு நாளைக்கு எத்தனை காட்சி தம்பி? 3 காட்சி போடுவாங்களா? ஒரு வாரத்துக்கு எத்தனை காட்சி தம்பி? 21 காட்சியா? ஒரு நாளைக்கு 1000 பேர்ல ஒரு திரையரங்கத்துல 100 பேர்னு வச்சா 1,00,000 பேரு, சரிதானே? மொத்தம் ஒரு 21 நாள்ல 21 லட்சம் பேர் தான் படமே பார்ப்பேன். விஜயோட படத்தை பாக்குறவன் மொத்தமே 21 லட்சம் பேர் தான். இந்த 21 லட்சம் பேருமே விஜய்க்கு போட்டுருவானா ஓட்டு?
இல்லைன்னா ஓட்டு அவ்வளவு பேர் போட்டுருவாங்க இல்ல, பட் அது வந்து
ரசிகரை தானே நீங்க சொன்னீங்க, விஜய் நேசிக்கிற ரசிகரை தானே சொல்றீங்க. படம் 2 நாளைக்கு முன்ன 2 நாளைக்கு மேல ஹவுஸ்ஃபுல்லா இருக்க மாட்டேது.
ஒரு 10 லட்சம் ஓட்டா இருந்தா கூட வந்து திமுக வெட்டுறதுக்கு ரொம்ப வழிவகுக்கும்.
எப்படி தம்பி நீங்க என்ன தம்பி, திமுக எங்க இருக்குது, விஜய் எங்க இருக்கிறாரு? விஜய்க்கு வந்து விழுகிற ஓட்டு, வீட்டை விழுகிற ஓட்டை நான் வந்து குறைச்சு மதிப்பிடல, விழுகும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா திமுகவை வீழ்த்துறதுக்காக அவர் பயங்கரமா வேலை செஞ்சாருன்றதை நான் ஏற்கல. விஜய்க்கு ஓட்டு விழுகும், அதனால அது யாருக்காவது சாதக பாதகம் ஏற்படலாம். ஒண்ணு திமுகவுக்கு ஏற்படலாம், இல்ல அண்ணா திமுகவுக்கு ஏற்படலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சட்டமன்ற தொகுதியில அதிகபட்சமா நம்ம இப்ப பாக்குறோம் 500 வாக்குகள் எல்லாம் தோக்குறவங்க எல்லாம் பாக்குறோம். 1000 வாக்குகள், 2000 வாக்கு, 5000 வாக்கு வரைக்குமே தோத்துருக்குறாங்க. அப்ப அந்த மாதிரியான இடங்கள்ல விஜய் வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற ஓட்டா இருக்கும் விஜயினுடைய ஓட்டு. அது யாருக்கு சாதகமா இருக்கும், யாருக்கு பாதகமா இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? அது கால சூழல்ல தான் கணிக்க முடியும். இப்ப நாங்க போன தேர்தல்ல நாங்க திமுகவை கடுமையா எதிர்க்கிறோம், திமுக இந்த மண்ணில இருந்து ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு பேசுறோம், காங்கிரஸ் எதிர்க்கிறோம், பிஜேபி எதிர்க்கிறோம், அண்ணா திமுக எதிர்க்கிறோம். இன்னைக்கு திமுக ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற காரணமே நாம் தமிழர் தான். கிட்டத்தட்ட 63 இடங்கள்ல அண்ணா திமுக எங்க ஓட்டுனால தோத்துருக்கு. அப்ப நாங்க வந்து திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக வேலை செஞ்சுட்டோம்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. நீங்க ஒரு மாற்று அரசியலை முன்மொழிஞ்சு மக்கள்கிட்ட பேசி கொண்டிருக்கிறோம், மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு மக்கள் வாக்கு செலுத்துறான். அந்த வாக்கு எங்களை வெல்ல வைக்கிறதுக்கான வாக்கான மாத்துறதுக்கான வேலையை தான் செய்யணுமே தவிர திமுகவை வீழ்த்துறதுக்காக அதை வீழ்த்துறதுக்காக நாங்க வெல்றதுக்காக வேலை செய்யறோம். புரியுதா உங்களுக்கு? விஜய் திமுகவை வீழ்த்துறாருன்னா எதை சொல்லி வீழ்த்துவாருன்னு சொல்லுங்க. விஜயவே சொல்ல சொல்லுங்க, விஜய் ரசிகர்களை சொல்ல சொல்லுங்க. வெறுமனே நாங்க வந்து பாஜக எங்களுடைய இது, அது என்னது, கொள்கை எதிரியா? கொள்கை எதிரி, எங்களுடைய அரசியல் எதிரி திமுக. இப்ப அரசியல் எதிரி திமுக, நாளைக்கு அண்ணா திமுக வருமா அரசியல் எதிரியா? நாளைக்கு அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்துருது தம்பி, அப்ப அண்ணா திமுக அரசியல் எதிரியா வந்துருமா? அப்படி கிடையாது. சித்தாந்த எதிரி யாரு? எதற்காக போர் புரியுறோம்னே தெரியாம நீங்க சண்டைக்கு போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? தோத்து போயிருவீங்க. அதனாலதான் சொல்றோம், அவர் வந்து மலைக்கும் மடுவுக்குமான உள்ள வித்தியாசம். சீமானனோட விஜய் அவர்களை தயவு செய்து ஒப்பிடாதீங்க. விஜய் நான் குறைச்சு மதிப்பில்லை, ஆனா விஜயோட அண்ணன் சீமானா ஒப்பிடவே ஒப்பிடாதீங்க. சொல்றது விளங்குதா உங்களுக்கு? ரெண்டுக்கு வித்தியாசம் நிறைய இருக்குது, நிறைய கருத்து முரண்பாடு இருக்குது, நிறைய கருத்துல அவங்க வேலை செய்யறதுல நம்ம வேலை செய்யறது வித்தியாசம் இருக்குது. அவங்க திரும்பவும் ஒரு திராவிட கட்சியா தான் இயங்குறாங்க. உங்களுக்கு தெரியுதா உங்களுக்கு? அதே போல விளம்பர அரசியல், அதே போல வந்து இது, அதே போல படம் எடுத்து ஓட்டுறது, அதே போல பாட்டு வெளியிடுறது, அதே போல வந்து பந்தா பண்றது, அதே போல கூட்டத்தை கூட்டி மாஸ் காட்டுறது, கருத்து சொல்றது இல்ல, மாஸ் காட்டுறது, அதை பண்றது, இதை பண்றது, வீடியோ எடுத்து போடுறது, நடக்கிறது, ஓடுறது, நிக்கிறது, கை காட்டுறது, இது வந்து அரசியல் இல்ல. இதைத்தான் திமுக இத்தனை ஆண்டுகளா செய்து கொண்டிருக்கிறது. அந்த அரசியலிருந்து தான் மாறணும்ன்றோம். நீங்க மாற்று அரசியல் போயிட்டு திமுக சேர்றதையும் அண்ணா திமுக சேர்றதையுமே நீங்களே செஞ்சீங்கன்னா அப்புறம் என்ன மாற்று இருக்குன்றது இருக்குல்ல.
பண்றேங்க.
அண்ணா, இப்ப தூய்மை பணியாளர்களுக்காக போராடினீங்க.
அந்த மாதிரி
இந்த போராட்டம் வந்து முடிவு வந்திருக்கு. 6 ஏதோ அறிவிச்சிருக்காங்க, 6 புதிய திட்டங்கள். இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அந்த மக்களோட மனநிலைமை என்ன? நீங்க பக்கத்துலயே இருந்திருக்கீங்க.
இந்த மாசம் ஆகஸ்ட் மாசம் 1ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 14ஆம் தேதி வரைக்கும் அவங்க வந்து இந்த போராட்டம் முன்னெடுத்து அறவழியில போராடினாங்க. எல்லா போராட்டமும் தமிழ்நாட்டில் நடந்த அனைத்து போராட்டமும் பதவி நிரந்தரம், ஊதிய உயர்வு கேட்டு தான் போராடினாங்க. ஆனா இது வரைக்கும் நடந்த போராட்டங்கள்ல ஊதியம் ஏன் குறைச்சுங்கன்னு ஒரு போராட்டம் நடந்ததுல, ஏன்டா எங்க ஊதியத்தை குறைச்சுங்கன்னு நடந்ததுல, அந்த போராட்டம் தான். அவங்க வாங்கின அந்த 21 ரூபாய் சம்பளத்துக்கு அவங்க ஒரு கமிட்மெண்ட் வந்திருப்பாங்க, ஒரு சீட்டு போட்டிருப்பாங்க, ஒரு தண்டல் கட்டிருப்பாங்க, ஒரு கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த 21,000 நடத்தி அவங்க குடும்பத்துக்கான செலவுகளை ஈக்குவல் பண்ணாங்க. திடீர்னு வந்து நீங்க அதுல ஒரு 6,000 ரூபாய் நீங்க குறைச்சிங்கன்னா அந்த மக்கள் எங்க போவாங்க? ஊதியம் குறைச்சிங்க சரி, போடுற குப்பையை அந்த மக்கள் குறைப்பாங்களா? நீ இருந்து நீ வந்து 2 டன் குப்பையை எடுத்துங்க, அடுத்த மாசத்துல இருந்து 1 டன் குப்பை தான் உங்களுக்கு வந்து நாங்க வேலையை குறைப்பண்றோம்ல, குப்பை அதிகமாகுமே தவிர இங்க குறைய போறது இல்ல. ஆனா குப்பைங்க, இந்த குப்பைங்க அதிகமா போட்டுட்டு இந்த குப்பை அள்ளுற மக்களோட ஊதியம் குறைச்சிங்க. அவர்கள் சொன்ன தேர்தல் வாக்குறுதியை தான் அவங்க நிறைவேற்றும் சொன்னாங்களே தவிர அவங்களாவே வந்து ஏதோ ஒன்று எழுதி ஒண்ணு சொல்ல. இப்படி இந்த அரசு கிட்ட அவங்க கோரிக்கை வச்சு போராடும் போது திமுக சார்ந்த காஞ்சிபுரம் மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் இந்த தேன்மொழி என்றவங்க, அவங்க ஒரு மளிகை கடை வச்சு நடத்துறவங்க, அவங்களுக்கு இடையூறா இருந்துதான் கிட்டத்தட்ட அந்த சாலை ராஜீவ்காந்தி மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை, மருத்துவமனை கொண்ட சாலை, பக்கத்துல ஆசியாவிலே பெரிய ரயில் நிலையமான சென்ட்ரல் ரயில் நிலையம், இந்த பக்கம் எழும்பூர் ரயில் நிலையம், இதுக்கெல்லாம் செல்லக்கூடிய வகையில இருந்த சாலையில ஒரு சின்ன போக்குவரத்து கூட, ஒரு ஆம்புலன்ஸ் கூட இடையூறு இல்லாம அவங்க சாலை ஓரத்துல அமர்ந்திருந்தாங்க. ஆனா அவர்களுக்கு இடையூறு சொல்லி அந்த வழக்கு வருது, உடனடியா தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில இவங்க வந்து எல்லாரும் அப்புறப்படுத்தினாங்க. அப்புறப்படுத்தின பிறகு இது எல்லாருக்குமே இந்த திமுக மேல கோபமா எல்லாரும் பேசும்போது ஏதோ ஒரு போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்கணும்னு இத்தனை இந்த 4.5 வருஷம் இந்த ஆட்சி காலத்துல இல்லாம புதுசா இப்ப ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சு 79வது ஆண்டுல முதல் முறையா இந்த சுதந்திர தினத்தை புறக்கணிச்ச மக்கள் இருக்காங்கல்ல, இந்த மக்கள் இந்த அடித்தட்டு மக்கள் இதுல நான் எதுக்குடா அந்த கொடியை குத்தணும்னு சொல்லி அவர்கள் போராடிய கையில எல்லார் கையிலும் தேசிய கொடி இருந்து, ஆனால் சுதந்திரம் கிடைச்சானா சுதந்திரம் கிடைக்கவே இல்லை. அப்படி இந்த நாடு, இந்த நாட்டு மக்களும் சுதந்திர தினத்தை புறக்கணிச்ச வரலாறு திமுகவோட பதிஞ்சிச்சு. அதனால இந்த போலி திட்டத்தை, போலி பிம்பத்தை உருவாக்குறாங்க. அவங்க திட்டத்தை இப்ப அறிவிச்ச பிறகு முதல்வர் போய் சந்திச்ச ஒரு குழு ஒண்ணு இருக்குல்ல, அந்த குழு யாருன்னா சென்னை ஜெயக்குமார் ஒருத்தர் இருக்காரு, அவர் காங்கிரஸ் நிர்வாகி. அவரோட தலைமையில தான் சவுக்கு சங்கர் வீட்டுல மலை அள்ளி கொட்டினாங்க. அதுல அவர் மேல எஃப்ஐஆர் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் தூய்மை பணியாளர் இல்ல, அவர் EB worker, street light worker. Anbudasan ஒருத்தர் போறாரு, அவர் யாருன்னா இபி ஒர்க்கர், விடுதலை சிறுத்தையோட அந்த தொழிற்சங்க நிர்வாகி தலைவர் அவர். இவங்க யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க. இன்னொரு செங்குட்டன் இருக்காரு, அவரு விடுதலை சிறுத்தை. சக்திதாஸ் இருக்காரு, திமுக காரு. போனவங்க எல்லாருமே திமுக, விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ் நிர்வாகிங்க. இவர் யாரும் தூய்மை பணியாளர் கிடையாது. அவர்கள் எல்லாருமே சென்னை மாநகராட்சி துறை வேலை செய்யறாங்க, ஆனா தூய்மை பணி வேலை செய்யல. அவங்க தொடப்பத்து பெருக்கிறவங்க காலையில கையெழுத்து போட்டு வந்து பஞ்சாயத்து பண்ற பசங்க எல்லாம் போயிட்டு இந்த யார் யாரெல்லாம் லோன் தரணும், இங்க பணியிட மாற்ற பாருன்னு ஒரு எல்லாம் செய்யறத இந்த பஞ்சாயத்து பண்ற தொழிலா வச்சுன்னு கூட்டம் போய் இங்க பண்றாங்க. சவுக்கு சங்கர் வீட்டுல மலவள்ளி முத்துனவன் நீங்க போய் சிஎம் வீட்டுல போய் உட்கார்றாருன்னா இந்த அரசு எப்படிப்பட்ட அரசுன்னு பாக்கணும். அப்ப இந்த உளவுத்துறை எப்படிப்பட்ட உளவுத்துறைன்னு பாக்கணும். இவன் வந்திருக்கானே, இவன் மேல வழக்கு பதிவு பாஞ்சிருக்கு, சவுக்கு சங்கர்ல மலாலி குத்துனாச்சு, இவன் எப்படி நம்ம சிஎம் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தன்றது கேள்வி இல்ல. இது ஒரு போலி நாடகம், போலியான பிம்பம். மக்கள் தெளிவு பெற்றாங்க. இந்த தூய்மை பணியாளர்கள் அந்த செஞ்ச இவங்களுக்கு இந்த கீழ்த்தனமான செயலால அந்த அறிவாலயத்துல குப்பை கொட்ட போறாங்க, ஸ்டாலின் வீட்டுல குப்பை கொட்ட போறாங்க. தேர்தல் நேரத்துல அவர்களுக்கு எல்லாருக்கும் குப்பையை தான் கொடுக்க போறாங்களே தவிர ஒரு காலம் வாக்கு செலுத்த மாட்டாங்க. இது தக்கம் பாடம் புகட்டுவாங்க.
கூலி படம் பார்க்க நேரம் இருக்கு, ஆனா அவருக்கு வந்து மக்களை பார்க்க நேரம் இல்லைன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
இல்ல அதுதான் வந்து தலையாய கடமை. ஏன்னா இப்ப கூலி படம் பார்க்கலன்னு வச்சுங்களேன், பட்ஜெட் போட முடியாது, மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் செய்ய முடியாது. இப்போ கூலி உயர்வுக்கு அவங்க வந்து போராடல, கூலி குறைப்புக்கு போராடினாங்க. அந்த கூலி குறைப்புக்கு போராடின தூய்மை பணியாளர்களை நீங்க எல்லாம் கூலிக்காரனா நினைச்சுக்கின்னு அவர்கிட்ட கூலி வாங்கினாங்களே, இந்த ரிஜன் கிட்டையும் சன்பில்ஸ் கிட்டையும் கூலி வாங்கினா ரஜினி நடிச்சார். அப்போ தன் கம்பெனி மூலமா கூலி வாங்கினா ரஜினி நடிச்ச கூலிக்காரனை போய் பார்க்கணும். அந்த கூலிக்காரன் படத்தை பார்க்கணும். படத்தை பார்த்து தனக்கு கீழே இருக்க காவல்துறை கூலிக்காரங்களை கூலிப்படை, அந்த கூலிப்படை வச்சு கூலி குறைப்புக்கு போராடின மக்களை காட்டு மிராண்டித்தனமா பெண்களை அவர்கள் வந்து கடுமையா தாக்கி இருக்கிறாங்க. இந்த போல அராஜகம் ஜல்லிக்கட்டு போராட்டத்துல கூட நடக்கல. ஆனா இங்க திமுக ஆட்சி நடந்திருக்கு. இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. பாவத்தை சம்பாரிச்சுட்டாங்க எல்லாருமே. வந்து சொல்லல, இப்ப யாருன்னா இந்த வயிறு எரிஞ்சு சாபம் விட்டான் சொல்லுவாங்கல்ல, இந்த சாபம் எல்லாமே கொஞ்ச நஞ்சல்ல அவங்க குடும்பத்தை வந்து சாரம். அங்க இருந்த ஒரு அம்மா சொன்னாங்க, துர்கா ஸ்டாலின் எத்தனை கோயில் வேணாலும் ஏறி இறங்கிடலாம், ஆனா அவங்க பிள்ளைங்களுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் கொடுத்த சாபம் இருக்குல்ல, அது நீங்க எத்தனை கோயில் கூட யாருனாலும், சேகர் பாபு எத்தனை கோயிலுக்கு அறநிலையத்துறை அமைச்சாரு, நீ எத்தனை கும்பாபிஷேகம் நடத்தினாலும் சரி, இந்த பாவம் உங்க ஜென்மத்தை சுத்தி நிற்கும். நீங்க செஞ்ச பாவம் எல்லாம் உங்க பிள்ளைங்க வந்து சாரும். நன்றி நன்றி.
வண்ணை சுமதி, மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கேன் நாம் தமிழர் கட்சியில்.
நீங்க நாம் தமிழர் கட்சி இணையறதுக்கு என்ன காரணம்?
இணையறதுக்கு காரணம் நான் வந்து சின்ன பிள்ளைல இருந்து எனக்கு எம்ஜிஆர் தான் பிடிக்கும். நான் வந்து அதிமுகல தான் ரொம்ப பயணிச்சது, பிடிக்கும், ரொம்ப ஆன்மீகமான கட்சி. ஒரு காலகட்டத்துல வந்து அவரோட செயல்பாடு சரியில்லை. அதாவது மக்களுக்கான அரசியல் அவங்க செய்யல. ஏதோ ஒரு வகையில அவர்களுக்கான அரசியலும், அவர்கள் வந்து கொள்ளையடிக்கிறதுக்கும், அவர்கள் சொத்து சேர்க்கறதுக்கும், அவர்களை சார்ந்தவர்களுக்காக அரசியல் பண்ணாங்க. அப்ப எனக்கு அந்த அரசியல் மேல ஒரு வெறுப்பு. ஜெயலலிதா அம்மா வந்தோடனே எனக்கு ஒரு மாதிரி அந்த அம்மா அக்ரஹாரத்துக்கு போனாங்களா, பெங்களூர் அக்ரஹாரம் போனோன்னே எனக்கு ரொம்ப கோவம் அவங்க மேல. எனக்கு என்ன கோவம்னா, ஒரு குழந்தை இல்ல, கணவன் இல்ல, குடும்பம் இல்ல, இவர்களுக்கு ஏன் இவ்வளவு சொத்து, இந்த பணத்தின் மேல ஏன் இவர்களுக்கு ஒரு ஆசை அப்படின்னு எனக்கு கோவத்தினால வந்து நான் கட்சி விட்டு வெளியில வந்து நான் ஒதுக்கிதான் இருந்தேன். ஆனா அண்ணனுடைய பேச்சை வந்து நான் ஒரு 15 வருஷமா கேட்டுட்டு இருக்கேன். அண்ணன் முதல் முதல் கட்சி ஆரம்பிச்ச போது இந்த பீச் ஸ்டேஷன்ல வந்து அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு, சோலோவா பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து நான் ஆட்டோல வரும்போது நின்று கேட்டாள் நானு. அது என்னன்னு தெரியல, அவரை ரொம்ப ஈர்க்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சீமானா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. காரணம் வந்து அவர் அந்த மக்கள் சார்ந்து பேசுவாரு, மண் சார்ந்து பேசுவாரு, மலையை பத்தி பேசுவாரு, ஆடு மாடு பத்தி பேசுவாரு, நீரை பத்தி பேசுவாரு, நிலத்தை பத்தி பேசுவாரு, உயிர் அதுதான் என்னன்னு பேசுவாரு. இதெல்லாம் வந்து என்ன ரொம்ப சிந்திக்க வச்சுக்கிட்டு ரொம்ப பிடிக்கும், எனக்கு பிடிக்கும். அதனால ஒரு காலகட்டத்துல நான் வந்து நாம் தமிழருக்கு வந்துருவோம், நம்மளுக்கு வந்து இதுதான் நல்ல களமா இருக்கு, நம்ம பணம் சம்பாதிக்க அரசியலுக்கு போகல, நம்மளுக்கு வந்து ஊழல் செய்யணும் அவசியம் கிடையாது, பணம் சம்பாதிக்க வேண்டியது இல்லை, நம்மளுக்கு ஏதோ நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒண்ணு செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நான் வந்தேன். தெரியல, வந்த இடத்துல அண்ணன் ஒரு நல்ல போஸ்டிங் எல்லாம் கொடுத்து ஒரு மரியாதை கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து அண்ணன் சீமானுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன்.
மொத்த கட்சியில பெண்களுக்கு இலவசம் அதெல்லாம் கொடுப்பாங்க.
எப்படி பழகணும், எப்படி பெண்கள் நடந்துக்கணும், சகோதரத்துவம்னா என்ன, அண்ணன் தங்கைனா என்ன, இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, இதெல்லாம் கொடுக்குறாங்க.
ஆனா இப்ப இவ்வளவு இதுவா நடத்தினா கூட நாம் தமிழர் கட்சி சில ஜாதிக்கான கட்சி அப்படின்னு சில பேர் வெளியில சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
பைத்தியக்காரனுங்க அவனுங்க, பைத்தியக்காரன். ஏன்னா அவர்கள் வந்து ஜாதி அரசியல் பண்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா நான் குறை சொல்லல, ஒரு ஒரு ஜாதிக்கு ஒரு கட்சி இருக்கு. ஜாதியை வச்சு அந்த ஜாதியை இருத்துக்கிறது, இன்னொரு ஜாதி ஓட்டு போடும்போது இவன் நம்ம ஜாதிக்காரன்டா, இவன் நம்ம சொந்தக்காரன்டா, இவனுக்கு ஓட்டு போட வேண்டாம், பங்காளிடா. அது இல்லாம இங்கே நாம் தமிழர் கட்சியில எல்லா ஜாதியும் இருக்குப்பா. குறவர்ல இருந்து, பறையர்ல இருந்து, தேவர்ல இருந்து, நாடார்ல இருந்து, முஸ்லீம்ல இருந்து, கிறிஸ்தவர்ல இருந்து எல்லா கட்சியும் இருக்கு. பட்டியலின மக்கள் இங்க இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு தலைவர், குறவருக்கு ஒரு தலைவர் இருக்காங்க, குயவருக்கு ஒரு தலைவர் இருக்காங்க, வண்ணாருக்கு ஒரு தலைவர் இருக்காங்க, கோனாருக்கும் எங்கள்கிட்ட இருக்காங்க. எல்லா ஜாதியில. ஆனா ஜாதி பார்ப்பது இல்லை. நாங்க என்ன ஜாதின்னு யாருக்குமே தெரியாது, பக்கத்துக்கு கூட தெரியாது. ஒரு சகோதரி வந்தா வணக்கம், அவ்வளவுதான். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும். நம்மளுடைய கருத்து தான் நம்ம ஒன்னா இருக்கணும். களத்துல நிக்கிறோம். இன்னைக்கு நாட்டு நடப்பு என்ன, நாடு நாசமா போயிட்டு இருக்கு. மக்களுக்கு சாப்பாடு இல்ல, குடிக்க தண்ணி இல்ல, குழந்தைங்களுக்கு கல்வி கிடைக்கல. இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்க வந்து சொல்லுவாங்க, நாம் தமிழர்ல ரொம்ப கத்துறாங்க, நாம் தமிழர்ல ரொம்ப கத்துறாங்க, கத்தி பேசுறாங்கன்னா கத்தி பேசுற நிலைமைக்கு வச்சிருக்கீங்க. கோவம். ஒருத்தர் அடிச்சுக்கிட்டே இருக்கான், சத்தம் போடாம அவன் படுத்துக்கிறதான அவன் அம்மாஞ்சி, அவன் ஏதோ வந்து அடிமையா இருக்கான். அந்த அடிமையா கிடக்க நாங்க விரும்பல. நாங்க கத்துறோம், கோஷம் போடுறோம், கேள்வி கேட்கிறோம், உரிமையோட பேசுறோம்னா நாங்க துணிச்சலா நிக்கிறோம், தன் எழுச்சியா நிக்கிறோம்னு நாம் தமிழர் பிள்ளைகள் அப்படிதான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. யாரும் காசுக்கோ பணத்துக்கோ ஒரு கோட்டர் கிடைக்குது பாருங்க, காலையில வந்தோம் மாயோர் மரியாதை பண்ணோம், கோட்டர் கிடையாது, இங்க கோழி பிரியாணி கிடையாது தம்பி, இங்க ஒரு பாட்டில் கிடையாது தம்பி, இங்க ஒரு வாட்டர் பாட்டில் கிடையாது பாருங்க, சுத்தமா இருக்கும், நீட்டா இருக்கும். அதுதான் நாம் தமிழர்.